Astro Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு rahu ketu peyarchi எப்படிப்பட்ட பொது பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதம்னா நீங்கள் தனுசு ராசியில் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு தெரியும். உத்திர நட்சத்திரம் 2, 3, 4 பாதத்தில் பிறந்தீங்கன்னா நீங்கள் மகர ராசியில் பிறந்தவங்க. ஆக நீங்கள் இங்கே தனுசு ராசி, மகர ராசி எந்த ராசியில் பிறந்திருந்தாலும் பொதுவாக உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு rahu ketu peyarchi எப்படி இருக்குது, இதுதான் சுருக்கமாக பார்க்குறோம். ஒருவேளை உங்களுக்கு தனியாக தனுசு மகர ராசிக்கு rahu ketu peyarchi பலன் வேணும்னு நினைக்கிறவங்க என்னுடைய அபிராமி சேகர் யூடியூப் சேனலில் இதை பற்றி ரொம்ப விரிவாக நான் பலன் போட்டிருக்கேன், பாருங்கள். இங்கே உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த rahu ketu பெயர்ச்சியால் என்ன மாதிரியான நற்பலன்கள் இருக்குது, என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறத சுருக்கமாக பார்க்கலாம். பொதுவாகவே ராகு பெயர்ச்சி இந்த வருஷம் திருக்கணித பஞ்சாங்கப்படி மே மாதம் 18ஆம் தேதி அன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை வருது. அன்றைக்கு இரவு சுமார் ஒரு 7:40 அவர் மீன ராசியிலேருந்து கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறார். கேது பகவான் கன்னி ராசிலேருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறார். பொதுவாக ராகு கேது ரெண்டுமே நிழல் கிரகங்கள். நம்ம வாழ்க்கையில் எதிர்பாராதமாக நடக்கக்கூடிய அத்தனை நிகழ்வுகளுக்கும் இந்த ராகு கேது தான் ரொம்ப முக்கியமாக நம்ம வாழ்க்கையில் பலன் செய்யக்கூடியவங்க. அடிப்படையில் நவகிரகங்கள் 9மே நல்ல கிரகங்கள் தான், 9மே தீய கிரகங்கள் தான். ஆனால் நமக்கு ராகு கேது ரெண்டுமே பாம்பு நமக்கு தெரியும். என்னதான் பாம்புக்கு பால் வார்த்தாலும் பாம்பு என்னவோ பாம்பு தான். அது ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் நமக்கு என்ன செய்யும் தெரியும். அப்படிப்பட்ட ராகு கேது உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை செய்வாங்க அப்படின்னு பார்க்குறோம். பொதுவாகவே இந்த பெயர்ச்சியில் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய முயற்சிகள் ஏதோ ஒரு விதத்தில் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் அந்த முயற்சியை அடைவதற்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய விலை அதிகம், அதை மறந்துடாதீங்க. ஒரு தடவைக்கு 2 தடவை நீங்கள் எந்த ஒரு விஷயத்துலையுமே முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. இந்த பயிற்சியில் யாருக்கெல்லாம் நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியம் இது வரைக்கும் கையில் இல்லையோ, இனி வரும் காலங்களில் கையில் பணம், தனம், பொருள் இருக்கும். யாரெல்லாம் பேச்சையே மூச்சாக வச்சுருக்கேன், தொழிலாக வச்சுருக்கேங்கிறவங்களுக்கு வருமானங்கள், சம்பாத்தியங்கள் உண்டு. இது பொதுவாக இருக்கக்கூடிய பலன் உத்திராட நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும். பட் இந்த பெயர்ச்சியில் கேது சிம்மராசிக்கு வர்றார். நீங்களும் உத்திராட நட்சத்திரம் சூரிய பகவானுடைய ஆதிக்கத்தில், அனுகூலத்தில், அனுகிரகத்தில் பிறந்தவங்க.
உங்களுடைய சூரியனுடைய வீடு சிம்மம், அங்கே தான் கேது பகவான் பெயர்ச்சி ஆகிறார். ஆக இந்த காலங்களில் யாருக்கெல்லாம் அப்பா இருக்காங்களோ அப்பாவுடைய உடல் ஆரோக்கியம் ரொம்ப கவனம். அப்பாவோட நல்ல ஒரு உறவுகளை மெயின்டைன் பண்ணுங்கள், ரிலேஷன்ஷிப்பை. இல்லைன்னா அப்பாவே நமக்கு தொல்லை அல்லது நம்மளால் அப்பாவுக்கு பிரச்சனை கண்டிப்பாக இருந்துகிட்ருக்கு. இந்த பெயர்ச்சியில் யாரெல்லாம் ராகு 3 நட்சத்திரத்தின் வழியாக பலன் செய்வார், கேதுவும் 3 நட்சத்திரத்தின் வழியாக நமக்கு பலன் செய்ய போகிறாங்க. ஆக இந்த 2 கிரகங்களும் 6 நட்சத்திரத்தின் வழியாக தான் நமக்கு நன்மை தீமைகளை செய்கிறதுக்கு இருக்காங்க. இந்த காலங்களில் உறவுகள் விஷயத்தில் கவனம். எல்லா விதமான உறவுகளும் நன்மை, உறவுகளால் பிரச்சனை ரெண்டுமே கலந்து இந்த பயிற்சியில் இருக்குது. அதே குறிப்பாக இந்த காலங்களில் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளை ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் நல்லா மெயின்டைன் பண்ணுங்கள். இல்லைன்னா அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம், உங்களை விட்டு அவங்க பிரிஞ்சு போக வேண்டிய காலகட்டங்கள் இருக்குது. அது இல்லாமல் இந்த காலங்களில் உங்களுடைய முயற்சிகளை பெரிய லெவலில் பண்ணுங்கள். யாரெல்லாம் ரொம்ப நாளாக சொத்து விற்கலை, ப்ராப்பர்ட்டி சேல் ஆகாமல் இருக்குது, நல்ல விலைக்கு போகலை நினைக்கிறவங்களுக்கு அது விற்பதற்கான வாய்ப்பு, நல்ல விலைக்கு போவதற்கான சூழ்நிலைகள் உண்டு. ரொம்ப நாளாக நான் பெர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். சொத்து வாங்கணும், வீடு வாங்கணும், வீடு கட்டணும், நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள்லாம் வாங்கணும், கார் வாங்கணும், வண்டி வாங்கணும்னு நினச்சவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இருக்குது. இந்த பெயர்ச்சியில் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பெரிய லெவலில் கடன் இருக்குது அப்படிங்கிறவங்க உங்களுடைய ஹெல்த்தை பற்றி ரொம்ப கவலைப்படாதீங்க. ஒருவேளை உங்களுக்கு கடன் இல்லை அப்படிங்கிறவங்க உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. இதுலேருந்து நீங்கள் மீண்டு வருவதற்கு நீங்கள் ஏதாவது லோன் இருந்ததுன்னா லோனை கூட்டுங்க, ரொம்ப நல்லது. ரொம்ப நாளாக எனக்கு கடன் இருக்குது, வட்டி கட்டுறேன், இஎம்ஐ இருக்குங்கிறவங்க பெருசாக ஒன்றும் ஒரி பண்ணாதீங்க. ஒருவேளை கடன் அடைக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணாதீங்க. ஏன்னா கேது பகவான் சிம்ம ராசிக்கு வர்ற உங்களை பொறுத்த வரைக்கும் அது சுமாரான பலன்தான். அதனால் எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாகவும் அலர்ட்டாகவும் இருக்கணும். தேவையில்லாத விஷயங்கள் எதுலையும் தலையிடாதீங்க. குறிப்பாக கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. அது இல்லாமல் இந்த காலங்களில் நீங்கள் யாருக்காவது பணம் கடன் கொடுத்தீங்கன்னா வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு. நான் முதலே சொன்ன மாதிரி இந்த காலகட்டங்களில் நீங்கள் ஏதாவது சர்ஜரி பண்ணுறதாக இருந்தால் பண்ணுங்க, இது எல்லாமே ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லை, பெரிய லெவலில் யாருக்கா சூரிட்டி போடுறது, செக்யூரிட்டி கொடுக்கறது, இது மாதிரியான விஷயங்கள்லையும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருங்க.
குறிப்பாக இந்த காலகட்டங்களில் ரொம்ப நாளாக உங்களுக்கு முன்னோருடைய சொத்து இல்லை, கிடைக்கல, வைக்கலை, வரலை, அது எனக்கு பிரயோஜனம் இல்லாமல் இருக்குது, இது வரைக்கும் நான் அதிலேருந்து ஒரு பைசா கூட அனுபவிக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுக்கு முன்னோருடைய சொத்துக்கள் இருந்தால் இந்த பயிற்சியில் அது கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. முன்னோருடைய சொத்து இல்லைங்கிறவங்களுக்கு மனைவியின் மூலமாக அல்லது கணவன் மூலமாக எதிர்பாராத பண வரவு, பொருள் வரவு உண்டு. இதுக்கும் வாய்ப்பில்லை, சந்தர்ப்பம் இல்லைங்கிறவங்களுக்கு ரொம்ப நாளாக பென்ஷன் பணம் வரல, பிஎஃப் பணம் வரல, கிராஜுவேட்டி வரல, இன்சூரன்ஸ் வரல, ஏதாவது அரியர்ஸ் பணங்கள் வராமல் இருந்துச்சு வரல அப்படிங்கிறவங்களுக்கு வருவதற்கான வாய்ப்பு இந்த பயிற்சியில் இருக்குது. இது எதுவுமே இல்லைன்னா கூட எதிர்பாராத தன வரவு, பொருள் வரவு இதுவும் இந்த பயிற்சியில் உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ரொம்ப நாளாக குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கலை, நல்லது நடக்காமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு கடுமையான ஒரு போராட்டத்துக்கு இடையில நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. குடும்பத்தில் ஒரு புது வரவு வருவதற்கான சூழ்நிலைகள், அது குழந்தையாக இருக்கலாம், மருமகனாக இருக்கலாம், மருமகளாக இருக்கலாம், பேரன் பேத்தியாக இருக்கலாம், எதுவானாலும் உங்களுக்கு இருக்கலாம். அது வர்றதுக்கான வாய்ப்பு அல்லது கணவன் மனைவி வர்றதுக்கான சூழ்நிலைகள், இது அத்தனையும் இந்த பயிற்சியில் உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கு. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகளில் கவனம் செலுத்துங்க. ஃபர்தராக ஹையர் ஸ்டடியில் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணி படிங்க. இல்லைன்னா ஒரு பிரேக் ஏற்பட்டு உங்களுடைய கல்வி தொடரும். ஒருவேளை நீங்கள் ப்ரொஃபஷனல் கோர்ஸ் படிச்சிங்க அப்படின்னா நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்க எதிரிகள் விஷயத்தில் கவனம். எதிரிகளால் உங்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகள், அசிங்கங்கள், அவமானங்கள் உண்டு. நீங்கள் பெரிய லெவலில் ஷேர்ஸ்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், ட்ரேடிங் பண்ணணும், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணுங்கிறவங்க கொஞ்சம் அடக்கி வாசிங்க. நான் எதிர்பாராத தனவரவு, பணவரவு, பொருள் வரவு இருக்குங்கிறத வச்சுட்டு லாட்ரி டிக்கெட் வாங்குறது, ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, கிரிப்டோ கரன்சியில் முதலீடு பண்ணுறது, இதிலெல்லாம் கவனம். ஏன்னா ஒரு மனிதருக்கு அதிர்ஷ்டம் இதன் மூலமாக தான் வரணும். அதனால் எதிர்பாராத பண வரவு இதன் மூலமாக வரும் அப்படிங்கிற ஒரு தப்பான கணக்கை போடாதீங்க. உங்களுடைய ஒவ்வொருத்தவங்களுடைய ஜாதகம் ஒரு மாதிரி இருக்கும். அதற்கு தகுந்த மாதிரி இந்த பலன்களுடைய தன்மை கொஞ்சம் கூடும், கொஞ்சம் குறையும். ஸோ எது எப்படி இருந்தாலும் கணவன் மனைவி உறவை மெயின்டைன் பண்ணுங்கள். ரெண்டு பேருக்கும் அடிக்கடி சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டு விலகுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த காலகட்டங்களில் யாரெல்லாம் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ உங்களோட ப்ரொடக்ஷனுக்கு தந்தால் நல்ல சேல்ஸ் இருக்குது. ஒருவேளை நீங்கள் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் பரவாயில்ல. யாரெல்லாம் விவசாயத்தில் இருக்கீங்களோ ஓரளவுக்கு மகசூல் அல்லது லாபம் உங்களுக்கு உண்டு.
இந்த காலங்களில் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷனில் ரொம்ப ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் மறுபடியும் சொல்கிறேன், கவனம் செலுத்துங்க. இது அத்தனையும் ரொம்ப முக்கியம். இந்த காலங்களில் அடிக்கடி நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் உங்கள் மதம் சார்ந்த தெய்வ வழிபாட்டை அதிகப்படுத்துங்க. குறிப்பாக உங்களுடைய குலதெய்வம் எதுவோ அதை அடிக்கடி போயிட்டு வாங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவோ அதை நல்லா கும்பிடுங்க. இந்த பயிற்சி முழுவதுமே நீங்கள் எங்கெல்லாம் விநாயகர் இருக்காரோ அவரை ரெகுலராக கும்பிட்டு வாங்க. எங்கெல்லாம் சித்தர்கள் இருக்காங்களோ அவங்க ஜீவ சமாதிக்கு சந்தர்ப்பம் இருக்கும்போது போய் தரிசனம் பண்ணுங்கள். காளியும் துர்க்கையும் கும்பிடுங்க. உங்களுக்கு வரக்கூடிய ஒரு சில பிரச்சனைகளுடைய தன்மை குறையும். நன்றி, வணக்கம்.